நினைத்தார்.
என்ன
இந்த அரக்கை யாரை வந்து மாமா மச்சான்னு கூப்பிடுதான் முறக்கட்ட பைய அப்படின்னு சொல்லி மனதுக்குள்ள நினைக்கும் பொழுது ஏன் ஆயக்கண்ணன் கோபாலன் ஆண்டவன் சிவபெருமானுடைய திருவிளையாடலை சொல்லும் பொழுது என் ஆண்டவன் சிவபெருமான் மனதுக்குள்ள நினைத்தார்.
மாமா நினைக்கும் போது கோபால கண்ணன் சரி என்ன
அப்ப வந்திருப்பதோ அரக்கன் அல்ல, ஏன் ஆயக்கண்ணன் கோபாலன் தான் வந்திருக்காருன்னு சொல்லி லேசா அரளி விட்டு ஒதுக்கி பார்க்காரு.
அல்ல அத்தான் அத்தான் தான் வந்திருக்காங்கன்னு சொல்லி பார்த்தார் பார்த்தார் பகவான்.
வெளியில யார் நிக்கா?
யார் நிற்கார்? கண்ணன், கோபால கண்ணன் நிற்கார்.
ஆயக்கண்ணன் கோபாலன் நிற்கிறார் அப்படின்னு ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான்
ஆயர்பாடி கண்ணன் நிற்கிறார் பகவான்.
ஆய ஆயக்கண்ணன் கோபாலை பார்த்ததுடனே அரளி முட்டுக்கள் இருந்து வெளியில வந்தார்.
சரி, அப்படி
அப்படி அரளி முட்டுக்கள் இருந்து வெளியே வரும் பொழுது ஆயக்கண்ணன் கோபாலனுக்கு சிரிப்பு தாங்க முடியல.
வெளியில வரும்போது தாங்க முடியல. இருக்க கோலம் அப்படி, பகவான் இருக்க கோலம் அப்படி இல்ல.
எப்படி இருக்காரு?
எப்படி இருக்காரு?
சடை முடியெல்லாம் ஒரு பக்கம் அவுந்து தொங்குது, தலையில தூசியை பார்த்தோன்னா ஒரு பாட்டை தூசி, பாம்பு தோல் கழுத்துல பொறுக்காரே பாம்பு, அதெல்லாம் அந்த ஆள கலண்டு கிடக்கு.
வந்து உலஞ்சு கிடக்கு இருக்கு. ஆமா, பாம்பு எப்படி இருக்கு? ஐயோ
ஆயக்கண்ணன் கோபாலனுக்கு சிரிப்பு சிரிப்பு தாங்கவே முடியல.
முடியல முடியல.
என் மச்சானே, ஏன் உம கொஞ்சமாவது வெக்க இருக்கா?
மச்சானோ மச்சான், மான ரோசம் இருக்கா அத்தான்.
இப்படி அரக்கனுக்கு வரண கொடுத்து இப்படி அரளிக்குள்ள போய் ஒளிஞ்சிருக்கே, உமக்கு ரோஷம் இருக்கா?
மாமனம் கட்ட மச்சான், மானம் கட்ட அரக்கா பாவி.
உடனே பார்த்தார்.
என்ன மச்சானோ ரொம்ப எட்டி பேசாருமையா.
என் மச்சானோ ரொம்ப பேசாதேரும், உமருடைய உமருடைய கூறுவாடு எனக்கு தெரியும்.
நான் குட்டு சொன்னோம்னா உம்ம குட்ட சொன்னோம்னா ஊர் சந்தி சிரிச்சிருமியா. ஆமா, அவ்வளோ காண இருக்க மாட்டேன்.
அப்படியா அப்படின்னு சொல்லி என் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் சொன்னார்.
ஆமா சரி, என்ன என்னம்மா
ஏ மச்சான் கோபாலக்கண்ணனே, நீர்தான் எப்படியாவது அரக்கன் அழிக்கணும் ஐயா.
கண்ணா அழிக்கணும் கொல்லணும் மனுஷா
என் கூறுகட்டவரை அரக்கனுக்கு பயந்து இப்படி வந்திருக்கிற, என் தங்கச்சா கூட்டு வரணும் உமக்கு கொஞ்சமாவது என்ன இருந்ததா?
இருக்கிற இருக்கா ஐயா இருக்கா ஐயா பாவி.
ஒத்தையில ஓடி வந்திருக்கிற, உமக்கு ரொம்ப வாசம் இருக்கா?
ஆமா,
உமரை நம்பி பொண்ணு கட்டி கொடுத்தோமே எங்களை சொல்லணும்.
ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு தாமுங்க, அது தப்பு தான்.
ஏண்டவா ஆயக்கண்ணன் கோபாலன், நீர் அரக்கனை எரிச்சேன்னு சொன்ன உமர் கூட போய் கைலாசம் உங்க தங்கச்சி கூட போய் வாழுமையா அப்படி என்று சொல்லும் பொழுது ஆயக்கண்ணன் கோபாலன் ஆடு மாடுகளை எல்லாம் ஆண்டவன் சிவபெருமானத்திலே ஒப்படைத்து விட்டு, ஏ மச்சான் கோபாலக்கண்ணனே, இந்த ஆடு மாடுகளெல்லாம் நீர் தான் பத்திரமா பார்த்துக்கிடணும்.
ஓ ஆமையா சரி, ஒப்படைத்து விட்டு கோபால கண்ணா அழகா மேப்ப நீங்க போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிட்டேன்.
நான் அரக்கனை எரிச்சிட்டு வர்றதுக்குள்ள ஆடு மாடுல ஒண்ணு குறைஞ்சாலும் உமரை கட்டி தூக்கிடுவேன்.
சரி, பாவி இவ்வளோ பயம் காட்டுதாரு.
ஆயிரம் ஆடு இருக்கு, ஆயிரம் மாடு இருக்கு, நான் வர்றதுக்குள்ள ஆயிரத்தி ஒன்னாத்தான் நிக்கணுமே தவிர
ஆமா, அதில் குறையப்படாது, தொண்ணூற்றி ஒன்பதா இருக்கப்படாது,
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதா மட்டும் ஆகக்கூடாது.
இருக்கப்படாது இருக்கப்படாது.
எதுக்கு ஆயிரத்தி ஒன்னான்னு சொன்னா, ஆடுல ஒரு ஆடு சினையா இருக்கு, மாடுல ஒரு மாடு சினையா இருக்கு.
எதுக்குன்னா அதே சென மாடு சென ஆடு நிக்கி, சென சென மாடு.
அதனால நான் வர்றதுக்குள்ள ஆயிரத்தி ஒன்னாத்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி, என் மச்சானே இன்னொரு முக்கியமான விஷயம் கவனமா கேளுமையா.
ஆமா, ஆ என்ன ஆ சொல்லுமையா சொல்லுமையா.
இப்படி சடையோட முடியோட இருந்தீங்கன்னா என் ஆடு மாடுல உமரை கண்டு பயந்து ஓடிடும்.
உம்மை கண்டு பயந்து ஓடிரும்.
என்னை போல சொருவத்தினை எடுக்க வேண்டும்.
அது எப்படி உம்மை மாதிரி எப்படி எடுக்க முடியும்?
எடுக்கணுமில்ல, உமர் மீசையை முதல்ல எடுக்கணும்.
என்ன செய்யணும் சொல்லுங்க. அதை எடுத்துருவோம்.
சும்மாவே டை அடிச்சு வச்சிருக்காரு தாத்தா.
ஆமா, அது இல்லைன்னா நல்லா இருக்காது மோ.
ஏமியா
சரி, அந்த ஆ மீச ஆம்பளைக்கு மீச அழகு.
ஆண்டவா, ஒரு மீசை எடுக்கணும்யா.
ஆ எடுத்துருவோம், வேற என்ன செய்வோம்?
ஏமியா இந்த காலத்துல பாம்பு பட்டிருக்கே கண்ணை ஆடு நிக்குமாமியா?
ஆ தூர கட்டி போட்டாச்சுமா, போட்டாச்சு போட்டாச்சு.
தூர போடுமியா. இது என்ன புளித்தோலி ஆசனம் கட்டிருக்கேரி?
அது ஆவாது ஆவாது, அடுத்துல கொடுத்துருவோம்.
காய் வேட்டை எடுத்து கொடுத்துமியா. நெத்தியில நாமத்தை போடும், நாமத்தை போடுமே பட்டை அழியுமியா.
அது ஒரே நாமம் தானே, அழைச்சாச்சு போட்டுருவோம்.
போட்டிருக்கிறா?
ஆமா
இப்படியெல்லாம் இருந்தா தான் என் ஆடு மாடு உமக்கிட்ட நிற்கும் அப்படின்னு சொல்லி ஆயக்கண்ணன் கோபாலன் ஆண்டவன் சிவபெருமடத்திலே ஆடு மாடுகளையில ஒப்படைத்தார்.
சரி. ஆமா, ஒப்படைத்து விட்டு
உடனே ஆயக்கண்ணன் கோபாலன் மனதுக்குள்ள நினைத்தார், இதே சொருபத்தோட போனு சொன்னான் அரக்கனை எரிக்க முடியாதுன்னு சொல்லி என் ஆயக்கண்ணன் கோபாலன் பதினாறு வயதுடைய ஜடமோகனி போல வடிவம் கொண்டு எப்படி வருகிறார் தெரியுமா?
என்ன சொன்ன? ஆமாம்மா, மோகனி போல் வடிவம் கொண்டு எப்படி வருகின்றார்?
ஆயக்கண்ணே கோபாலன், ஐயா
கோபாலே கோபாலே
கோபாலே கோபாலே
கோபாலே, இந்த ஆண்டவேணிடமா
இடமதிலே கோபாலே
ஏன் ஆயக்கண்ணன் கோபால் இந்த ஆண்டவனாரிடமதி இந்த அரக்கணையும் எரிக்கவே என்பதாக மனதில் ஏன் ஐயா பதிராது வயதுடைய ஐயா மோகினி போல் வடிவங்கோன் அந்த நந்தவன தோட்டத்தில் ஐயா நந்தவேன தோட்டத்தில் ஐயா நாராயணை வாரா.
கோபாலே அதிலே வேணு நீ
நந்தவன தோட்டத்திலே, ஏ நந்தவன தோட்டத்திலே ஆயமாவை கண்ண வராரே.
இந்த அரக்கணையும் தேடியேள் இந்த ஆயக்கண்ணன் கோபால் அந்த நந்தவேன தோட்டத்தில் ஐயா அழகுடனே வாரார்.
எல்லோ கோபாலே
அங்கே அழகுடனே வாரவோர் இந்த வல்லரக்க ராச்சுதேன், இந்த வல்லரேக ராச்சுதேன் அந்த மோகினியால் இளமதில.
ஏ வல்லரக ராஜுதானோ, ஏ வல்லரக ராஜுதானோ வராரே. ஏ
அப்படி ஆயக்கண்ணன் கோபாலன் வல்லரக்க ராட்சதனை எரிக்க வேண்டும் என்று சொல்லி, அதாவது பெண்ணால் கட்டுவது இந்த பேருலகளே அதிகம்.
ஆமா சரி, என்ன? ஆமா, பெண்ணால கெட்டவன் ஏகப்பட்ட பேர் கெட்டு போனான்.
யாரெல்லாம்
இந்திரன் கெட்டது பெண்ணால, சந்திரன் கெட்டது பெண்ணால, ராவணன் கெட்டது பெண்ணால, அது மட்டுமா வாலி கெட்டது பெண்ணால, போனா உங்க தாத்தா கெட்டது பெண்ணால.
பெண்ணாலதான் பெண்ணாலதான் ஆமா பெண்ணால. சரி,
பெண்ணால கெட்டவர்கள் இந்த உலகத்தில் எண்ணற்ற பேர்கள் உண்டு.
நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காரு.
அதுபோல இந்த வல்லரக்கர் அச்சுதன் பெண் என்று நினைத்தான், பெருமாள் என்று நினைக்கவில்லை.
ஆமா, நினைக்கலே,
மங்கை என்று நினைத்தான், மாய கண்ணன் என்று நினைக்கல.
கண்ணன் என்று நினைக்கவில்லை.
கன்னி என்று நினைத்தால் கார்வண்ண பெருமாள் என்று நினைக்கல.
நினைக்கல, நினைக்கலையே பாவி.
பெண்ணுக்காக ஆசைப்பட்டு பேதை கொண்ட வல்லரக்கன்
ஆமையோ.
ஆருடைய வனத்தில் நின்று கொண்டிருக்கும் போது எம்பெருமாள் மாய கிருஷ்ண பரமாத்மா பார்த்தார்.
ஆமா, என்ன செய்கின்றார்?
பதினாறு வயதுடைய
ஆமோ,
ஜெகன்மோகினி போல வடிவம் கொண்டு
வடிவத்தை கொண்ட கோபால கண்ணன்
பெண் சொரூபம் எடுத்து போனோமான சண்டாள வல்லரக்கனை அழித்து விடலாம்
வர்றார், வர்றார், வர்றார்.
என்று எம்பெருமாள் மாய கண்ணபிரானானவர் முப்பத்தி ரெண்டு லட்சணம் பொருந்திய
என்ன செய்கின்றார்? ஆமையோ.
அழகான பதினாறு வயதுடைய பருவ பெண்ணாக வடிவம் கொண்டு அரக்கனை அழிக்க வேண்டும், அத்தாம் பகவானே ஆதி கைலாசம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று திருமால் பெருமாள் நாராயணமூர்த்தி நந்தன் அவனீதன்
ஆமா, ஆமையா, ஆமா, சேர்க்க வேண்டும். ஆமையா, கோபால கண்ணன்
கார் வண்ணன் கார் முகில் வண்ணன் குன்றெடுத்து கொடைபிடித்த கோகுல கண்ணன் கீதை சொன்ன கண்ணன் கீதை சொன்ன கண்ணன் வண்ண தேரில் வருகிறான், கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வு தருகிறான், வள்ளல் வருகிறான், வள்ளல் வருகிறான்,
ஆமா, கோகுல கண்ணன். ஆமா, வருகிறான், வாழ்வு தருகிறான். தேரில் வருகிறார், கேட்டபடி வாழ்வு தருகிறார்.
வள்ளல் வருகிறான், அன்பு வள்ளல் வருகிறான். அப்பேற்பட்ட கீதை சொன்ன கண்ண பரமாத்மா
சரி,
அப்படி ஆயக்கண்ணன் கோபாலன்
அம்மா,
கோபாலன்
பதினாறு வயதுடைய ஜட மோகினி போல வடிவம் கொண்டு வரும் பொழுது வல்லரக்க ராட்சசன் மோகினிடத்தில் இருக்கிறான்.
ஆமோ
அம்மா அம்மா பெண்கொடிய, ஏன் இவ்வளவு தங்க நகைகளை அள்ளி போட்டு தலை நிறையா பூ வச்சு இப்படி நந்தவன தோட்டத்துல ஒத்தையில வரிய உனக்கு பயம் இல்லையா?
என்ன என்னப்பா? சரி, நான் எப்படி போனா உனக்கு என்ன, நான் பயந்தா என்ன, பயிராம போனா உனக்கு என்ன, நீ யாரு?
ஏடா அண்ணா அப்படின்னு சொல்லி மோகினி பெண்கொடியானவ வல்லரக்க ராட்சசத்துல என்ன கேட்கிறார் தெரியுமா?
என்ன? சரி, என்னம்மா கேக்குற?
எந்த ஊரு எந்த தேசம்
எந்த தேசோ
எந்த தேசம்
ஐயா எந்த தேசம்
எந்த தேசோ
எந்த தேசம்
நீரும் எங்கேயோ இருந்து எங்கேயோ
எங்க வந்தே,
எந்த ஊரம்மா எந்த தேசம்
எந்த ஊரு எந்த தேசோ,
எங்கேயோ இருந்து எங்கோ வந்து
ஐயா ஊரு என்னையா பேர சொல்லையா
பேர சொல்லையா
பேரை சொல்லையா,
ஐயா பேர சொல்லையா
பேர சொல்லையா,
பேரை சொல்லையா,
நீயும் ஒத்தே வழியா வந்தது
வந்ததென்னையா,
என்னையா பேரை சொல்லையா, பேரை சொல்லையா, ஒளியாம சொல்லப்போ. ஏ
ஐயா நாடு என்னையா நகரம் பேர் சொல்லையா,
ஆ நகரம் பேர் சொல்லையா,
நகரம் பேர் சொல்லையா,
ஐயா நகரம் பேர் சொல்லையா, நீயும் நடந்து வந்ததொரு
பேர் சொல்லையா, ஒரே விவரம் என்னையா, ஐயா நகரம் பேர் சொல்லையா.
அப்படி வல்லரக்க ராட்ச நடத்திலே மோகினி நினைக்கிறாய். ஏடா உனக்கு ஊர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன?
ஏய், நாடு என்ன நகரம் என்ன, இப்படி காட்டுக்குள்ள நடந்து வரிய என்ன விவரம்?
ஆமா.
ஏ அம்மா அம்மா மோகினியா, நீ என்னுடைய வார்த்தையால் நான் பிறந்ததோரு பாதாள் இந்த ரிஷிமுகா வண்ணனுக்கும் ஏறத்தகனி பெண்கொடி நான் ஒத்தைக்கு ஒத்தமாய ஏ என் பெயர் வல்லரே ஏ என்று சொல்லி வல்லரே இந்த மோகினியால் இடமதிய ஐயா மோகம் கொண்ட வல்லரே அங்க பெண் என்று தான் நினைத்தான், அவன் பெண் என்று தான் நினைத்தான், அவன் பெருமாள் என்று எண்ணலை போ.
தான் நினைத்தான் அவன் பெண்ணு என்று தான் நினைத்தான், அவன் பெருமாள் என்று நினைக்கலையே. ஏ
அந்த அருண் ஏ வனமதில் ஐயா வல்லரக்க ராட்சதியார். அப்படி வல்லரக்க ராட்சதனானவன் அருண்ய வனமதிலை சொல்கிறான்.
சரி என் தாயி,
எம்மா மோகினி, நான் பிறந்ததோ ஆதி பாதாளம்.
பாதாள உலகமா?
ரிஷிமுகா வண்ணனுக்கும் ரத்த கண்ணி பெண் கொடியானவளுக்கும் ஒத்தைக்கு ஒத்த மகன் ஆசை மகன் என் பேருதான் வல்லரக்கேன்.
சரி. ஓ, உன் பேர் வல்லரக்கனா?
அது மட்டுமல்ல, என் ஆசை மனைவி என் மனைவி பேரு பவளக்கண்ணி.
என்ன? ஓ, உனக்கு கல்யாணம் எல்லாம் முடிஞ்சிட்டா?
ஆமா,
ஆமா.
கல்யாணம் முடிஞ்சிட்டோ?
முடிஞ்சிட்டு முடிஞ்சிட்டு.
ஏமா மோகினி, ஏமா மோகினி,
சரி. ஆ, என்ன?
என்ன
இவ்வளவு அழகா இருக்கான் பாரு.
நான் அழகா இருந்தேன்னா அழகா இல்லாம போனா என்ன?
ஏடி ஏன் மோகினி, ஏன் மோகினி,
என்ன என்ன என்ன?
ஏ அத்தா, ஏ ஜெகமோகினி,
உங்க அம்மா பேர் என்ன, அப்பா பேர் என்ன,
சொல்லு சொல்லு.
ஏன் நீ அங்க
உனக்கு நாடு என்ன, நகரம் என்ன, கூட பிறந்த பொறப்பு இருக்காமா?
நீ இதெல்லாம் எதுக்கு கேட்க? அறிவு கட்டவன, அறிவு கட்டவன.
எம்மா மோகினி, இப்படி ஒத்தேல வாரியா உங்க அம்மா பேரு அப்பா பேரு எனக்கு தெரியக்கூடாதா?
என்ன? நான் எப்படி ஒத்தையில போனா என்ன, தனியா போனா உனக்கு என்ன? எதுக்கு எங்க வீட்டு
ஏ அண்ணா அண்ணா வல்லரே, நீ என்னுடைய வார்த்தையால் நான் பிறந்ததோறும் மலையார், எங்க அப்பா பேரு மலையரேஸ், எங்க அம்மா பேரு மலையரேஸ், நாங்க அக்காதங்க எட்டு பேர் இந்த அழகுடனே இருக்கும் அண்ணா என்று சொல்லி மோகினியா இந்த அரக்கனோட இடமதியில்
ஐயோ
போட் போட்
அழகுடனே சொல்லுவார்.
ஏ தக தக தக
ஐயா அந்த வார்த்தை காதில் கேள், ஐயா அந்த வார்த்தை காதில் கேள், இந்த வல்லரக்கை யாது
அது சொல்லுவான்.
காதில் கேட்டு அந்த வார்த்தை காதில் கேட்டு.
ஏன் நகன வல்லரே. அப்படி ஆருண்ய வடமதிலே வல்லரக்க ராட்சனிடத்திலே மோகினி சொல்கிறார்.
என்னம்மா சொல்கிற?
ஏ அண்ணா ரக்கா, நான் பிறந்ததோறும் மலையாளம்.
என்ன என்னதாயி? ஓ, மலையாளமா உனக்கு?
மலையாளம் பெண்குட்டி எவ்வளவு குட்டியோ ஒன்றும்
எங்க அப்பா பேரும் மலையரசன், எங்க அம்மா பேரும் மலையரசி.
அம்மா பேர் என்னவோ?
என்ன நாங்க அக்கா தங்க எட்டு பேர் இருக்கோம்.
ஆமையா. ஏ பார்வதி மக்கா எட்டு பேர் பிறந்துக்கல. உங்க அப்பா மலையாளத்தை வச்சிருக்கானா? யாருக்கும் கையெழுத்து போட்டு கொடுத்தானா?
மலையாளத்தை விற்கணும்னு நினைச்சாரு எங்க அப்பா, விற்க முடியல.
விற்க முடியல, விற்க முடியலையோ? சரி.
ஏ அண்ணா ரக்கா, நாங்க அக்கா தங்க எட்டு பேர் இருக்கோம் அண்ணா.
ஏ அரக்கா. சரி, எட்டு பேரும் எங்க இருக்காங்க?
எட்டு பேரும் கல்யாணம் முடிஞ்சிட்டா?
எட்டு பேருக்கு கல்யாணம் முடியும், ஏழு பேருக்கு முடிஞ்சிருக்கு, எனக்கு மட்டும் தான் முடியல.
உனக்கு மட்டும் முடியலையா?
ஆமா, எனக்கு மட்டும்தான் முடியல அரக்கா.
அப்படியா?
ஆமா.
ஏ அம்மா அரக்கா, ஏ அண்ணா அரக்கா, எங்க அக்கா எட்டு பேருக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு என்ன எங்க அப்பன் மதுரைமான் சொக்கர் கிழட்டு பயலுக்கு ரெண்டாந்தரமா கட்டி வச்சுட்டான் கிழவனுக்கு.
என்ன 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 பாவி? சரி. ஆ கிழவனுக்கு. அடப்பாவி, என்ன
அதாவது எனக்கு கல்யாணம்னு சொல்லி அரண்மனை தன்னதுல ஐம்பத்தி ஆறு தேச மன்னர்களும் வந்தாங்க.
வந்து அமர்ந்தாங்க.
அந்த ஐம்பத்தி ஆறு தேச மன்னத்துல அந்த மதுரைமான் சொக்கருக்கு ரெண்டாந்தரமா என் மேல ஒரு ஆசை.
சரி. ஏன் பாவி பாவிக்கு கேட்டு ஏ கேட்டு முடியும் எனக்கு.
இந்த அரண்மனையில இந்த ஐம்பத்தி ஆறு தேச மன்னத்துல இந்த குட்டையா இருப்பார் பத்தியலா, குள்ள மனுஷனை யாருக்க கண்டுபிடிக்க முடியுமா?
ஆமா, குள்ள மனுஷன். ஆமா, முடியாதுல்ல.
கூட்டத்தோட கூட்டமா வந்து உட்கார்ந்துட்டாரு.
சரி.
அதனால எங்க அப்பா என்னை அரண்மனையில இருந்து மணி மண்டபத்துல இருந்து கொண்டு மாலையை சுழட்டி எரிய சொன்னாரு எங்க அப்பா.
என்ன? சரி, என்ன செய்தார்? சரி, நல்லா நல்லா யோசனை தானே.
நான் மாலையை சுழட்டி எரியுதேன், இந்த சொக்கன் கழுத்துல போய் விழுந்தது.
ஏன் பாவி, யார் கழுத்துல விழுந்தது? மதுரை சொக்கம் கழுத்துல விழுந்தது ஐயா.
உடனே எங்க அப்பா நினைச்சார், மாலை யார் கழுத்துல விழுதோ அவர் தான் உனக்கு புருஷன்.
என்ன? ஆமா, அவர் தான் மாப்பிள்ளை.
என் வீதியை பாத்தியாளா, ரெண்டாந்தரமா சொட்ட பயலுக்கு வாக்கப்பட்டு இருந்தேன்.
உன் தலைவிதி அப்படித்தான் இருக்கு, என்ன செய்ய முடியும்? ஐயையோ ஐயையோ ஐயையோ.
எம்மா மோகினி, கல்யாணம் முடிஞ்சுன்னு சொல்லி உனக்கு எத்தனை மாசம் ஆகுது?
என்ன? அதான கேட்டது, ஒன்று எட்டு நாள் ஆகுது.
எட்டு நாள் ஆகுதா?
ஆமா,
ஏம்மா எட்டு நாள் ஆகுது, இப்படி தங்க நகை அள்ளி போட்டு ஒத்தையில போறியே, எங்க போற?
அவன் கூட சண்டை ஓட்டு வாரம் பாவி, எனக்கு அவனுக்கு முடி.
ஏ அண்ணா அண்ணா வல்லரே, இந்த மோகினியால் வார்த்தையா நான் முதலாவது நாளையில் என் முத்தாத்த கூட சண்டை போவார்.
நான் ரெண்டாவது நாளை ஏன் அத்தை கூட சண்டை போ.
நாளையில சண்டை போட்டே
நான் மூணாவது நாளையில நான் மூணாவது நாளையில ஏன் மூத்தாத்தான் கூட சண்டை போட்டு.
போட் போட் ஏ நான் புருஷன் கூட சண்டை போடு.
ஏன் நகன வல்லரையா நான் நாலாவது நாளையே என் நாத்தனார் கூட சண்டை போவாய்.
சண்டை போட்டே
நான் ஐந்தாவது நாளையே நான் அடுத்த வீடு சண்டை போவாய்.
சண்டை போட்டே
நான் ஆறாவது நாளையே நான் அடுத்த தேரு சண்டை போவாய். நான் ஏழாவது நாளையில நான் ஏழாவது நாளையில் நான் எதிர்த்த வீடு சண்டை போவாய்.
நாளையிலே நான் எட்டாவது நாளையிலே நான் அடுத்தோடு சண்டை போடு.
ஏன் நகன வல்லரையா. அப்படி வல்லரக்க ராஜிடத்துல சொல்லும் பொழுது வல்லரக்க சொல்லுத, ஏ அம்மா மோகினி, நீ எங்கேயும் போக வேண்டாம்,
ஆமா என் மோகினி போண்டாம்.
நீ புகுந்த வீடு சண்டை வீட்டு பிறந்த வீடு போக வேண்டாம்,
ஆமோ
மன்னனோடு சண்டையிட்டு மாதா வீடு போக வேண்டாம்மா.
நீ போ வேண்டாம் தாயி, போ வேண்டாம் தாயி.
நான் ஒரு யோசனை சொல்லட்டா?
சொல்லு சொல்லு பாப்போம்.
என் மோகினி, இப்படி அண்ணே அண்ணேன்னு சொல்லுது, என்ன மச்சான்னு வாய் நிறைய கூப்பிடேன்.
என்ன
ஒரு வார்த்தை சொல்ல பாப்போம்.
நீ மாமா மவனா அத்தை மவனா உன்னை எப்படி நான் மச்சான் கூப்பிட முடியும்? அறிவு கெட்டவன, உனக்கு அறிவு இருக்கா? கூறு இருக்கா?
அரே கூறுக்காரக்கா கூறுக்காரக்கா என்
என் மோகினி,
ஒரு பொட்டை பிள்ளைகிட்ட போய் இப்படியா பேசுவேன்?
வாய் இப்படியா பேசுவோம்.
என் மோகினி,
ஓ
என்ன
என்னை மாமான்னு வாய் நிறைய கூப்பிடேன்.
ஒரு வார்த்தை என் மாமியன் தாய் தாய் ஆ என்
உன் வாயில மண்ணை அள்ளி தான் போடணும் போ.
என் மோகினி,
தாய் கூட என்ன
என்ன?
நீ பிறந்த வீடு போக வேண்டாம், என்னோடு வந்தையானா
ஆமா
இந்த பாதாள உலகத்தேல உன்ன மன்ன வேறும் மனைவியுமா அம்மா மகிழ்வுடனே ஆண்டிட. அப்படி வல்லரக்க ராட்சத மோகினி இடத்துல சொல்லுகிறான், ஏ அம்மா மோகினி, பாதாள உலகத்துக்கு வந்தேன்னு சொன்னா மன்னவரும் மனைவியுமா மகிழ்வுடனே ஆண்டிடலாம்.
என்ன சொல்லுத என் தாய? என்ன ஆண்டிடலாம் ஆண்டிடலாம்.
உடனே மோகினி பார்த்தா, என் புத்திக்கிட்ட வல்லரக்கா,
ஏன் அறிவு கெட்டவன
ஏய்
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
இப்படியா
அறிவு இருக்கா பாரு.
ஏ புத்தி கேட்ட வல்லரே, நீ என்னுடைய வார்த்தைய நீ ஒத்தையில வாரவே உடன்பரப்பா நினைக்கணும்.
பேசுவ?
ஏ தனியாக வாரவேல, ஐயா தனியாக வாரவே உன் தங்கையாக நினைக்கணும்.
ஏ தனியாக வாரவளே தனியாக பேசலாம்.
ஏ அண்ணா அண்ணா வல்லரே. அப்படி மோகினி வெண்கொடியானவள் வல்லரக்க ராஜனிடத்துல சொல்கிறார்.
என்ன சொல்லுதா?
ஏ அண்ணா வல்லரக்கா,
யாரக்கா
தனியாக வாரவள தங்கையாக நினைக்கணும் அண்ணா,
கூட பிறந்த தங்கச்சியா நினைக்கணுமே,
ஒத்தையில வாரவள உடன் பிறப்பாக நினைக்கணுமே.
நினைக்கணுமா அரக்கா?
உனக்கு எவ்வளவு யோசனை இருந்தா கல்யாணம் முடிஞ்சு ஒரு பொண்டாட்டிய வச்சுக்கிட்டு என்னைய கூப்பிடுதே உனக்கு வெக்க இருக்கா?
சரி, இருக்கா இருக்கா.
எம்மா மோகினி, நான் தப்பா எதுவுமே சொல்லல.
என்னதாயி நீ பேசுறதெல்லாம் தப்பு தப்பா தானே பேசுத,
நீ சண்டை போட்டு இப்ப பிறந்த வீடு போனேன்னு சொன்னா எவ்வளவு சங்கடப்படுவாங்க.
ஏன் சங்கடப்படுவாங்க?
கல்யாணம் முடிஞ்ச ஒரு பொட்டை பிள்ளை புருஷன் கூட சண்டை போட்டு வீட்டுக்கு வந்தா கஷ்டம் இருக்குமா இருக்காதா?
சரி, பெத்த தாயும் தகப்பனும் தானே இருந்து அழுவாங்க.
ஆமா
அழுவாங்கல்ல.
அதுக்காக தான் சில வீட்டில் எத்தனை சண்டை வந்தாலும் அந்த பிள்ளை அந்த வீட்டுக்கு போகவே செய்யாது.
ஆமா சரி.
ஆ
ஏ அண்ணா வல்லரே, இந்த மோகினியால் வார்த்தைய அவ பெண் என்று தான் நினை, அவன் பெருமாள் என்று நினக்கலை, அவன் மங்கை என்று தான் நினை, அவன் மங்கை என்று தான் நினை, மாயக்கண்ணன் என்று என்னல. இந்த அருண்ய வனமதி இந்த வல்லரேக ராட்சதிய மோகம் கொண்ட வல்லரே, ஏ அம்மா அம்மா மோகினிய இந்த அரக்கனோட வார்த்தையால் ஐயா என்று சொல்லி வல்லரே இந்த மோகினியால் இடமதில் ஐயா அழகுடன் சொல்லுவார். ஐயா அந்த வார்த்தை காதில் கேட், ஐயா அந்த வார்த்தை காதில் கேட், அந்த மோகினியால் யாது சொல்வா. ஏ அண்ணா அண்ணா வல்லரே, ஐயா என்னுடைய வார்த்தையால் கொஞ்ச நேரத்துக்குள்ள
ஆமா நீ அழிய போற.
பொன் சாஸ்தா வந்து பிறக்க போறார்.
ஆமா
இவ்வளவு நேரத்துல அஞ்சே நிமிஷத்துல பிறந்துருவார்.
கொஞ்ச நேரத்துல எவ்வளவு நேரத்துல சாஸ்தா பிறக்க போறாரு.
பாட்டி குழவை போடணும்.
ஆமா பாட்டி போடுவா போடுவா ஐயா போடுவா போடுவா.
போடுவீங்களா? குழவை குழவை போட தெரியாதா?
பல்லு சரியில்லை.
குழவை போட தெரியணும்ல. சாஸ்தா பிறந்தாருன்னா கண்டிப்பா குழவை போடணும்.
ஆமா.
அதாவது தாத்தா,
கொ கொலவை உங்க தாத்தா உங்க பூட்டன் கொண்டை கட்டிய புலவர் வரும்போது அவர் கொலவை போடுவார்.
என்னம்மா? ஆ கொண்டை கட்டி புலவர் போடுவாரு.
உனக்கு பூட்டன்.
ஆமா.
அதாவது தாத்தா
என்னம்மா?
சரி.
பாட்டிக்கு குழவை போட தெரியும்,
ஆ
ஆ
ஒத்தையில தனியா போடுறது கூச்சமா இருக்கு.
ஆமா, அதே
அப்படிதானே?
அப்போ நீங்களும் போடுங்க, நானும் சேர்ந்து போடுது.
தான் அதே தான்.
சுத்தமா தெரியாதோ? தெரியணும்ல. இப்ப சாஸ்தா பிறக்கும்போது உங்க வாயை பார்ப்பேன், குழவு போடுறதெல்லாம் இல்லையான்னு பார்ப்பேன்.
பாரு, வாய் போட்டுரும்.
நீங்க ஃபர்ஸ்ட் போடுங்க, ரெண்டாவது நான் போடு.
சரி.
போடணும், கண்டிப்பா போடணும், போடணும். ஏ அண்ணா வல்லரே என்னுடைய வார்த்தைக்கு என் புத்தி கெட்ட அரக்கணும்.